சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் இம்மாதம் முதல் பாதியில் 12ஆம் இடத்திலும் பிற்பகுதியில் உங்கள் ராசியிலையும் சுக்கிரனோடு இணைந்து ஆட்சி பெறுகிறார். நிர்வாக திறமை உங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களுடைய திறமை பளிச்சிடும். புகழ் கௌரவமும் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களால் ஆதாயம் ஏற்படும். மனைவி சொல்லே மந்திரம் என்று வாழ்க்கை துணையோட ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. வீண் வாக்குவாதங்கள், கோபம் இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களோட பயணங்கள் சிறப்பாக அமையும். அம்மாவோட மனசை புரிஞ்சு மனக்கவலைகளை அகற்றி அவங்களோட ஆசி கிடைக்க பெறுவீர்கள். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல சிறப்பான மாதமாகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களினால் நன்மை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கடன் உதவி கிடைக்கும். எதிரிகளும் போட்டிகளும் உண்டாவார்கள். அது எப்பவுமே இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். கால் வலி, மூட்டு வலி உண்டாகும். உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. குடும்ப உறவுகளை அனுசரித்து போங்க. ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும், ஆவணி மாதத்தில் சூரிய வழிபாடும், சூரிய நமஸ்காரங்கள் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் ஆவணி மாதத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் 12ஆம் இடத்துலையும் தனகாரகனோட இணைஞ்சு அமர்ந்துள்ளார். புதிய முதலீடுகள் நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணை வழியே சுப செலவுகள் உண்டாகும். குடும்ப உறவுகளிடையே அனுசரித்து செல்லுங்கள். சகோதர வழியே ஆதரவு பெருகும். மன தெளிவு, மன தைரியம் உண்டாகும். படிக்கிற மாணவர்களுக்கு மன அழுத்தம் உண்டாகும். அவங்கள ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். சில பிரச்சனைகள் முடிவுக்கு வராமல் மீண்டும் தொடர வாய்ப்பு உண்டாகும். இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அந்த பிரச்சனை திரும்பவும் தொடர்றதுக்கு வாய்ப்பு வரும். கடன் தொல்லைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். அம்மா அப்பாவோட உங்களுடைய உடல் நிலையிலையும் அதிக அக்கறையை எடுத்துக்கொள்ளுங்க. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருக்கணும். பண பரிவர்த்தனைகளில் ரொம்ப சிந்தித்து செயலாற்றணும்.
அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பண பரிவர்த்தனை வச்சுக்கக்கூடாது. அரசு அரசாங்க வழியே ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகள், உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகள் இடத்துல அனுசரித்து போங்க. பெண்களுக்கு சில மாற்றங்கள் உண்டாகும். வருமானம் சீராக இருக்கும். வருமானம் பெருக ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. ஆடி மாத தெய்வ வழிபாடு, அதாவது பெண் தெய்வ வழிபாடு மிகுந்த நன்மையை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து 9, 12 கூடிய புதன் பகவானோட இணைந்திருக்கிறார். நீங்கள் செய்யும் காரியங்களால் முன்னேற்றமும் சுப செலவுகளும் ஆன்மீக பயணங்களும் உண்டாகும். உங்களது பேச்சினால் அதிகார தோரணை, கோபம் வெளிப்படும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். வருமானம் தடையில்லாமல் கிடைக்கும். தகவல் தொடர்பு மூலம், அதாவது தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் தைரியமாக பேசுவீங்க. மேடை பேச்சு இதிலெல்லாம் உங்களுக்கு தைரியமான பேச்சுக்கள் உண்டாகும். உங்களோட உடல் நலனில் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். படிக்கிற மாணவர்கள் கடின உழைப்பு தேவை. காதல் விஷயங்களில் சில ஏமாற்றங்கள் ஒன்று. காதலிச்சிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய காதலி காதலன் மூலம் சில ஏமாற்றங்களை ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மிகுந்த கவனம் வேணும். திருமணத்திற்கு காத்திருப்பவங்க பொறுமையாக இருக்க வேண்டும். நிலுவைத் தொகை வந்து சேரும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகை, நிலுவைத் தொகை உங்களுக்கு வந்து சேரும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். மாத பிற்பகுதியில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். வீடு, மனை, வாகன செலவுகள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆடி மாதம் அம்மன் வழிபாடு மற்றும் கூழ் வார்க்கணும். அதாவது கூழை வந்து நீங்கள் பிரசாதமாக எல்லாத்துக்கும் தானம் கொடுக்கணும். இதன் மூலமாக நல்ல வளர்ச்சி, நல்ல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனக்காரகன் மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி குருவோடு இணைஞ்சு உங்கள் ராசியை பார்க்கிறார். தெய்வானுகூலம் கிடைக்கும். குலதெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். பெரியோர்களின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். இம்மாதம் ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்யுங்க. திதி கொடுங்க. உங்களோட உடல் நலனில் தொல்லைகள் ஏற்படும் போது முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். ட்ரீட்மெண்ட் உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடணும். இதுதானே அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பண வரவு திருப்தி அளிக்கும். அக்கம் பக்கத்தினரோடு அனுசரித்து போங்க. படிக்கிற மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். கேளிக்கைகளில் ஈடுபடக்கூடாது.
படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. சுவாசம், கால்வலி, இருதயம் சம்பந்தமான வலிகள் ஏற்படும். மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியே மகிழ்ச்சி உண்டாகும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செல்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மன் வழிபாடு மன தைரியம், தொழில் தடைகளை நீக்கிவிடும்.